இன்றைய குத்துபா பேருரையில் இஸ்லாமிய பார்வையில் வியாபாரம் என்ற தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வியாபாரம் என்ற ஒன்றை பொறுத்தவரைக்கும் இன்றைய சமூகத்துக்கு மத்தியில் தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய, தனது ஸ்டேட்டஸை மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்லக்கூடிய ஒன்றாக பணக்காரனாக வாழ வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும் என்ற ஒன்றை மையப்படுத்தியதாக இன்றைய வியாபாரமும் அன்றைய வியாபாரமும் இருந்து வருவதை நாம் அவதானிக்கலாம். வியாபாரம் என்பது, கொடுக்கல் வாங்கல் என்பது மனிதர்களுக்குள் மனிதர்கள் செய்வதை போன்று அல்லாஹு தாலாவும் நம்மளோடு வியாபாரம் செய்திருக்கிறான். குர்ஆனில் இரண்டு விதமான வியாபாரங்கள் சொல்லப்படுகின்றன. ஒரு வியாபாரம் சுவர்க்கத்தை எடுத்துக்கொள்வதற்கான வியாபாரம், இன்னும் ஒரு வியாபாரம் மனிதர்களுக்குள் மனிதர்கள் செய்து கொள்ளக்கூடிய வியாபாரம். இங்கு நான் சொல்ல வந்தது மனிதர்களுக்குள் மனிதர்கள் செய்து கொள்ளக்கூடிய வியாபாரத்தை பற்றி மட்டுமே. அதிலும் குறிப்பாக வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் திருமறை குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தஅக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியில் பொருளாதாரத்தினூடாக நீங்கள் தவறான முறையில் உண்டு கொள்ள வேண்டாம். இல்ல அன் தக்கூன திஜாரத்த அன் தராதி மின்கும், உங்களுக்கு மத்தியில் நேர்மையான உடன்படிக்கையான விருப்பத்தோடு செய்யக்கூடிய வியாபாரத்தை தவிர என்று அல்லாஹு தஆலா பிறருடைய சொத்து இன்னொருத்தருக்கு உரிமையாகுவதாக இருந்தால் அது வியாபாரத்தின் ஊடாகத்தான் உரிமையாகும் என்ற செய்தியை ரப்புல் ஆலமீன் இந்த செய்தியில் சொல்கிறான். இன்னொருத்தர் உள்ள சொத்தை, இன்னொருத்தர் உள்ள பொருளை ஏன் பொருளாக நான் எடுக்கணுமாக இருந்தால் அந்த இடத்தில் வியாபாரம் என்ற ஒன்று நடைபெற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்போ அடித்து பறிப்பது, ஆக்கிரமிப்பு செய்வது, நான் ரவுடி என்று அடுத்தவங்களை வைத்து கெட்ட முறையில மோசமான முறையில சொத்துக்களை அபகரித்து வருவதெல்லாம் இந்த வசனம் டோட்டலாக தடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ பொருளாதாரம் என்பது இறைவன் வழிகாட்டிய பிரகாரம் அமையணுமே தவிர இறைவனாலும் இறை தூதராலும் தடுக்கப்பட்ட முறையில் வியாபாரம் நடைபெறக்கூடாது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ அஹல்லல்லாஹுல் பைஅ, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான். வ ஹர்ரம ரிபா, வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் வியாபாரத்தோடு வட்டி இணைத்து சொல்கிறான்.
இன்றைக்கு நம்ம சமூகத்துக்கு மத்தியில் வியாபாரம் என்றால் வட்டி இருக்கத்தான் செய்யும், வட்டி இல்லாத முறைக்கு வியாபாரம் கிடையாது என்று நம்மளுடைய மென்டாலிட்டியான அடிப்படை மாற்றி விட்டார்கள். எந்த முறையை எடுத்துக்கொண்டாலும் அதற்குள் 5%, 3%, 7%, 10% என்று வட்டியோடு இன்க்ளூட் பண்ணக்கூடிய வியாபாரத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் அண்டே என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி விட்டான். மேலும் அல்லாஹ் தஆலா தர்மத்தை வளர்ப்பதும் வட்டியை அழிப்பதும் அல்லாஹ்வுடைய சுன்னாவில் உள்ள ஒரு அடிப்படை என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப எனவே அன்பான இஸ்லாமிய உறவுகளே, வியாபாரம் செய்யும் போது நாம் கை கொள்ள வேண்டிய முறை, நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை மிக உன்னதமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அடிப்படை அசலியத்தான சில விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வியாபாரம் முழுமையாக ஹலால் தான். இபாதாவை பொறுத்த வரைக்கும் பேசிக் ஹராம், ஆதாரம் இருந்தால் ஹலால். இபாதா இருக்குது இல்லையா, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி, தொழுகை, இபாதா என்று எது எதெல்லாம் இருக்குமோ அது பேசிக் ஹராம், செய்யக்கூடாது. எப்ப அது ஹலால் ஆகும்? இப்படி செய்யுங்கள், இத்தனை முறை செய்யுங்கள், இதை மட்டும் செய்யுங்கள் என்று சொல்லப்படும் இபாதா அது ஹலால் ஆகும். இப்ப லுகர் தொழுகை இருக்குது, ஒருத்தர் வந்து 5 ரக்கா தொழப்புறோம் அப்படின்றாரு, நம்ம ஏற்றுக்கொள்வோமா? இல்ல, 4 ரக்கா தான் தொழணும், அதுக்கு ஆதாரம் இருக்குதுன்னு. அது தவிர வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை ஹலால். வியாபாரம் இருக்குது இல்லையா, அது அடிப்படையில் ஹலால். வஹல்லல்லாஹு பைஅ, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் ஆக்கி விட்டான், வியாபாரம் ஹலால். ஆனால் எதெல்லாம் தடை தடை என்று சொல்லப்பட்டதோ அது ஹராம். அவ பேசிக்கா புரியணும், இபாதாவில் எல்லாம் தடை, ஆதாரம் வந்தால் மட்டும் செய்ய வேண்டும். முஆமலாத் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்லி ஹலால், தடை வந்தால் மட்டும் தொடக்கூடாது. இதுதான் வித்தியாசம். இங்கு நம்ம வியாபாரத்தை பார்க்க வேண்டும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா மஅஷர துஜ்ஜார், வியாபாரிகளே என்று கூப்பிடுகிறார்கள். ஃபஸ்தஜாபு லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய அழைப்புக்கு மக்கள் பதில் கொடுத்தார்கள். வரஃபஉ அஅனாகஹும், தலைகளை உயர்த்தி பார்த்தார்கள். வ அப்சாரஹும் இலைஹி, ரசூலுல்லாஹ் பக்கம் பார்வை திருப்பி விட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பக்கால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்னல் துஜ்ஜார இன்ன துஜ்ஜார, நிச்சயமாக வியாபாரிகள், யபஅஸூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா, நாளை மறுமையில் அவர்கள் மிக மோசமான படைப்பாக எழுப்பப்படுவார்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். வியாபாரிகளே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். எல்லா வியாபாரிகளும் நாளை மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் எழுப்பாட்டப்படும் போது பாவிகளாக துஜார்களாக எழுப்பப்படுவார்கள், இல்லா பின்னாடி சொல்லப்படக்கூடிய மக்களை தவிர. அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், டோட்டல் மனித சமூகமும் நஷ்டவாளிகள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா வியாபாரிகளும் மறுமையில் நஷ்டவாளிகள். இங்கு மனித சமூகம் டோட்டல் நஷ்டவாளிகள். இல்லல்லதீன ஆமனு, அப்ப மனித சமூகத்திலிருந்து அல்லாஹ் பிரித்து காட்டுகிறான். இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வஅமிலு ஸாலிஹாத், நல்லமல் செய்தவர்கள், வதவாசோ பில் ஹக்கி, சத்தியத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக் கொண்டவர்கள், வதவாசோ பிஸ் சப்ர், அந்த நேரத்தில் ஒருவருக்கு பொறுமையாக இருந்தவர்கள், இவர்களை தவிர மனிதர்கள் அநேகமானவர் நஷ்டவாளிகள். சொல்லுதா இல்லையா? அதே மாதிரி இந்த வசனத்தை பாருங்க, நாளை மறுமையில் எழுப்பப்படக்கூடிய எல்லா வியாபாரிகளும் புஜார்களாக மோசமானவர்களாக எழுப்பப்படுவார்கள். இல்லா பின்னாடி சொல்லக்கூடிய நபர்களை தவிர. யாரு? மனிதக்கல்லா, யார் அல்லாஹுவை மனசால் அஞ்சுவானோ. அதே மாதிரி ஒபர்ர ஒசதக்க, வியாபாரம் செய்கின்ற பொழுது நேர்மையாகவும் நியாயமாகவும் பொய் சொல்லாமலும் இருட்டடிப்பு செய்யாமலும் மோசடி செய்யாமலும் கலப்படம் செய்யாமலும் யாரெல்லாம் வியாபாரம் செய்வார்களோ இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள். அப்ப யார் மோசமானவனா? எவனிடத்தில் வியாபாரத்தில் தக்குவா இல்லையோ, நேர்மை இல்லையோ, நியாயம் இல்லையோ, விட்டு கொடுப்பு இல்லையோ, இவர்கள் அவ்வளவு பேரும் நாளை மறுமையில் கெட்டவர்களாகவே தவிர எழுப்பப்பட மாட்டார்கள். சில பேர் நினைக்கலாம், நான் 5 நேரமும் முன் சபுல நிக்கிறேன் நினைக்கலாம். அந்த முன் சபுல நிற்பதற்கு கூலி உண்டு. ஆனா வியாபாரத்தில் மோசடி செய்தா இதெல்லாம் அப்படியே ரிட்டர்ன் ஆகிவிடும். யாருக்கு ரிட்டர்ன் ஆகும் தெரியுமா? யாரையெல்லாம் மோசடி செய்தீர்களோ, யாரையெல்லாம் ஏமாத்தினீர்களோ அவ்வளவு பேருக்கு உங்க நன்மைகள் திருப்பி கொடுக்கப்படும். இந்த உலகத்துல மட்டும் காசை எடுத்துட்டு நினைச்சு கொள்ளாதீங்க. சில பேர் வியாபாரத்துல எப்படி எப்படி எல்லாம் தந்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அல்லாஹு தஆலா வியாபாரிகளுக்கென்றே ஒரு நபியை அனுப்பினான். அல்லாஹு தஆலா வியாபாரிகளுக்கென்றே ஒரு நபியை அனுப்பினான், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம்.
ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சமூகத்துக்கு மத்தியில் செய்த இரண்டே இரண்டு பிரச்சாரம். ஒன்னு ஏகத்துவம், இரண்டாவது வியாபாரம். இரண்டாவது வியாபாரம் அடிப்படையில் தான் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். என்ன சொன்னார்கள்? வியாபாரம் எங்களுடைய விஷயம், இதில் நீங்கள் தலையிடக்கூடாது என்றார்கள். ஆனா அல்லாஹு தான் டோட்டலாகத்தான் நமக்கு சட்டத்தை சொல்வான். அல்லாஹு தாலாவுடைய சட்டம் என்பது எல்லா விதமான அம்சத்தையும் உள்ளடக்கித்தான் இருக்கும். அது அல்லாஹ்வுக்கு சொந்தம், இது அல்லாஹ்வுக்கு சொந்தம் இல்லைன்னு அல்லாஹ் பிரிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நாங்கள் அடிமை, அவன் சொல்லும் விதமாக நடந்தால் மட்டும்தான் அவன் திருப்தி காண்பான். அல்லாஹ் எதையெல்லாம் உங்களுக்கு ஹலால் ஆக்கினானோ அது உங்களுக்கு ஹலால். அல்லாஹ் எதையெல்லாம் ஹராம் ஆக்கி விட்டானோ அது ஹராம். அல்லாஹ் ஹலால் ஆக்கின ஒன்றை உங்களால் ஹராமாக்கவும் முடியாது, அல்லாஹ் ஹராம் ஆக்கின ஒன்றை உங்களால் ஹலாலாக்கவும் முடியாது. அப்படி ஒருத்தர் மார்க்கம் தடை செய்த வியாபாரத்தை அவர் செய்தால் அவர் தனக்கு தானே தன்னை கடவுளாக்கி கொண்ட மிகப்பெரிய ஒரு பாவியாக மாறிவிடுகிறார். ஏன்? அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்க, இவர் வியாபாரத்துக்குள் வட்டியை நுழைத்து அதை ஹலால் என்று செய்தால் இதற்கு யாரு நாளை மறுமையில் பதில் சொல்வது? அவன் தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் தாலா வட்டியை நீங்க வியாபாரத்தோடு இணைக்க கூடாது என்று அல்லாஹ் சட்டமாக சொல்லியிருக்கிறார். யாராச்சும் ஒருத்தர் அது இல்லாமல் வியாபாரம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மீது குறை காணுகிறார், அல்லாஹ்வுடைய தூதர் மீது குற்றம் சுமத்தாட்டுகிறார், இஸ்லாமிய ஒழுக்கவியல் மாண்பான மார்க்கத்தின் மீது களங்கம் விளைவிக்கிறார். இப்படிப்பட்ட மூன்று தவறையும் செய்த ஒரு வியாபாரியை அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தில் வைப்பானா? அப்ப அதனால் உறவுகளே, வியாபார மார்க்கத்தில் தடை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சாச்சா அபூ தாலிபோடு வியாபாரம் செய்தார்கள். தனது மனைவியினுடைய ஹதிஜா நாயுடைய பொருளாதாரத்தில் ரசூலுல்லாஹ் வியாபாரம் செய்தார்கள். அப்ப நபி அவர்கள் முதலாவது ஒரு துஜாராக, ஒரு தாஜிராக, ஒரு வியாபாரியாக இருந்தார்கள் என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மோசடி செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் அநீதம் செய்யவில்லை. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகர சந்தைக்குள் சுற்றி வருகிறார்கள். வரும்போது ஒரு மனிதருடைய உணவு குவியலை பார்த்து ரசூலுல்லாஹ் அவர்கள் லேசாக கையை விட்டார்கள். விட்டு எடுத்தார்கள். உள்ளால் ஈரமாக இருக்கிறது, வெளியால் காய்ந்து வைத்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி கேட்டார்கள், இது என்னன்னு கேட்டார்கள். அவ அசாபத்தி சமா, மழை பெய்ததனால் நனைந்து விட்டது, அதை மறைப்பதற்கு மேலாக நல்லதை போட்டுக்கிட்டேன் அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் கஷ பலைச மின்னா, இந்த மாதிரி மோசடிக்காரனுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை நாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப என்ன அர்த்தம்?
வியாபாரத்தில் அடுத்தவனை ஏமாற்றுவானாக இருந்தால் அவன் போகும் இடம் நரகமாக இருக்குமே தவிர அவனுக்கு நான் நாளை மறுமையில் வக்காலத்து வாங்க முடியாது. அல்லாஹ் கிட்ட வந்து அல்லாஹ் இவனை பாதுகாத்துன்னு கேட்க முடியாது என்று உலகத்திலே சொல்லிவிட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப அதனால வியாபாரிகளே, நம்மில் அதிகமானவர்கள் வியாபாரிகளாக இருப்போம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்வானாக. யாருக்கு? ரஜுலன் சமஹன் இதா பாஅ வஷ்தரா வ இதா குதலா. யார் ஒருத்தர் வியாபாரம் செய்கின்ற பொழுது நல்ல முறையிலும் விட்டு கொடுப்போடும் எடுக்கும் போதும் கொடுக்கும் போதும் கடனை அடைக்கும் போதும் எடுக்கும் போதும் நீதமாக யாரு சமத்துவமாக நடந்து கொள்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் ரஹமத் செய்வானாக ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், வயலுல் லில் முத்தஃபிஃபீன். அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு வயல் என்ற நரகம் காத்து கொண்டு இருப்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு நரகம் உண்டு. மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், உங்களை சக்கர நரகத்தில் தள்ளியது எது? ஆலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழவில்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கவில்லை. அதே மாதிரி கேட்கப்படும், நீங்க என்ன பாவம் செஞ்சீங்க? நாங்க வக்குன்னா நஹூது மஅல் காஇதீன். இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய விழிப்புணர்வுகள், இஸ்லாமிய வாஞ்சைகள் சொல்லப்படும் போது அதை நக்கல் அடித்தோம். இவங்க சொல்ற மாதிரி எங்களை வியாபாரம் பண்ண முடியாது என்று நாங்க என்ன செய்தோம், அவர்களை ஏற்றுக்கப்படி நடந்துகிட்டோம் அப்படின்னு நாளை மறுமையில் தாங்கள் நரகம் போகும்போது காரணங்கள் சொல்வார்கள். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அப்ப உண்மையில் வியாபாரத்தை எல்லாம் ஹலாலாக்கி தந்திருக்கிறான். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம் தெரியுமா? 5 ரூபா போட்டு 50 ரூபா லாபம் எடுக்கணும் நம்ம நினைக்கிறது. 5 ரூபா போட்டோம்னா 50 ரூபா லாபம் எடுக்கணும், இது நம்ம நினைப்பு. வியாபாரத்துல லாபத்தை நீங்க தீர்மானிக்க கூடாது. உங்களுக்கு அதுல லாபம் தீர்மானிக்க உரிமை கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறான், 10 ரூபா போட்டா 15 ரூபா விற்கிறேன், இது நீங்க நினைக்கிறது கரெக்ட். ஆனால் கோடீஸ்வரன் ஆகணும் என்ற சிந்தனை இருக்கு இல்லையா, அதை கைவிட்டுருங்க. ஏன் தெரியுமா? வியாபாரத்துக்கென்று அல்லாஹ் ஸ்பெஷலான ஒரு பரக்கத்தை வச்சிருக்கிறான். வியாபாரத்துக்கு அல்லாஹ் ஸ்பெஷலான ஒரு பரக்கத்தை வச்சிருக்கிறான். அந்த பரக்கத்தை நாசமாக்கிறாதீங்க. அடுத்த வயிற்றுல அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு லாபம் கண்ணுக்கு விளங்கும், ஆனா பின்னாடி மிகப்பெரிய ஓட்டல் அப்படியே இழுத்துட்டு போய்க்கிறோம். வியாபாரத்துல அடுத்தவன் மனசை நோகாம நீங்க வியாபாரம் செஞ்சு பாருங்க, அல்லாஹ் பரக்கத்து நிறைய வைப்பான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இது புகாரில் 1973வது, முஸ்லிம் 1532வது ஹதீஸ். ஹக்கீம் இப்னு ஹிசாம் சொல்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வியாபாரம் என்பது இரண்டு தரப்புக்கு மத்தியில் நடக்கும். இரண்டு தரப்பு நடக்கின்ற பொழுது அவர்கள் உரிமையுண்டு வியாபாரத்தை சேர்வதற்கும் உடைப்பதற்கும் நேரடியாக இருக்க வேண்டும். இவர்தான் நான் எக்ரிமெண்ட் பண்றேன், இந்த நேரத்தை எக்ரிமெண்ட் பண்ற வியாபாரத்துல அவரது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கும் போது இந்த வியாபாரம் ஒத்து வராதுப்பான்னு உடைச்சிட்டு போய்க்கிடலாம், அல்லது வியாபாரம் ஓகே எக்ரிமெண்ட் பண்ணிட்டு போய்க்கிடலாம். போனதுக்கு பின்னாடி இன்னொருத்தன் வந்து கேட்பான், மச்சான் நீ எவ்வளவு கொடுத்தாரு? ஒரு 10,000க்கா? ஏப்பா நான் ஒரு 15 தரேன்னு கேட்பான். பாப்பா 5000 லாபம் இல்லை. அவங்க எக்ரிமெண்ட் முடிஞ்சாலே 10க்கு, இவன் கேட்பான் 10,000 கொடுத்தா நான் 5 கூட தர்றேன் இன்னைக்கு தந்துரு அப்படின்னுவான். பார்த்தா உடனே 5 5000 லாபம் இல்லை. உடனே கால் பண்ணி உங்க வியாபாரம் ரத்துன்றது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அப்படி செய்வது கூடாது. அது மட்டுமல்லாம அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? இரண்டு பேர் வியாபாரத்தில் மூன்றாவது ஒருத்தர் நுழைய வேணாம் என்று ரசூலா தடுத்தார்கள். நேரடியாக ரசூலா தடுக்கிறாங்க. ஒருத்தன் வியாபாரம் செய்யறான், பின்னாடி வந்து கவரை கொடுத்து எவன் கேட்டா அதுல இருந்து 5% கூட நான் தர்றேன் என்று சொல்லி அந்த நேரத்தில் வியாபாரத்தை உடைக்கிறது. இதை நபிகள் நாயகம் செல்லதான் தடுத்து விட்டு சொல்கிறார்கள் தொடர்ந்து. வியாபாரத்துல உண்மையும் இருக்க வேண்டும், நேர்மையும் இருக்க வேண்டும். சில வியாபாரத்தை பாருங்க, பல வியாபாரிகளை பாருங்க, அப்படியே என்ன செய்வானா, ஒருத்தர் அப்படியே சீல் ஒட்டி வைப்பாங்க. அந்த ஒட்டி வைக்கிற இடத்த திறக்க விட மாட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ள அசடு இருக்கும், அதை ஒட்டி மறைச்சிருவாரு. கேட்டா ஆப்பிள், நல்ல ஆப்பிள், அது பிராண்டட், அது சீல் அடிச்சது என்ன ஸ்டிக்கர் ஒட்டினா பிராண்டட், அது பிராண்டட் கிடையாது. பிராண்டட் எல்லாத்துலயும் வைக்கணும், ஏன் இதெல்லாம் மட்டும் வைக்குது? யோசிக்கணுமா இல்லைங்களா? அந்த அசடை, அந்த பழுதானதை மறைப்பதற்காக பயன்படுத்துகிறார்களே. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நீ நேர்மையாகவும் நியாயமாகவும் கலப்படம் இல்லாமலும் நீ வியாபாரம் செய்வீர்களாக இருந்தால் பூரிக்க லஹுமா ஃபீ பைஇஹிமா, உங்க ரெண்டு பேரும் வியாபாரத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். நேரடி ஹதீஸ். அப்ப வியாபாரிகளுக்கு பரக்கத் உண்டு. ரசூலுல்லாஹ் துஆ. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஇன் கத்தமா, இரண்டு தரப்பாலும் மறைப்பாங்க வியாபாரத்துல, அப்படி மறைஞ்சு செய்வாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அப்படி மறைப்பார்களாக இருந்தால் அல்லாஹ் தஆலா வியாபாரம் உங்களுக்கு பரக்கத் வச்சுக்கணும், அதை உடனடியா தூக்கிடுவான். அவங்களுக்கு கைமாத்துக்கு மட்டும் காசு கிடைச்சிடும், ஆனா பரக்கத்து இருக்காது.
அப்ப நமக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத் வேணுமாக இருந்தா சிதக்கு, உண்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். நேர்மை இல்லாத வியாபாரிகள் ஒரு கணம் மலக்குல் மௌத்தை கண்ணால பார்க்கும்போது அலற அலறல் முன்கூட்டியே அலர்ந்து யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மன் அன்லர முஅசிரன், யார் இந்த கடன் எடுத்தவனுக்கு அவகாசம் கொடுக்கிறாரோ அல்லது அந்த கடனை அல்லாஹ்வுக்காக விட்டு விடுகிறாரோ, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் கடன் கொடுத்து விட்டு அவகாசம் கொடுத்து முடியாத நிலையில ஒருத்தனை கண்டு இந்த கடன் வேணாம்ப்பா அல்லாஹ்வுக்காக நான் விட்டுடுறேன் அப்படி நேர்மையாக நடந்துக்கிட்டா அல்லாஹ் அரசின் கீழ் அவனை ஸ்பெஷலாக கவனிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவ யோசித்து பாருங்க, வியாபாரம் தடை கிடையாது, வியாபாரம் செய்யலாம், அது ஹலாலு, லாபமா கூட வியாபாரம் பண்ணலாம். ஆனா மோசடியான வியாபாரம் பண்ணக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உர்வா இப்னு அபி ஜஅத் அல் பாரிகி ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு ஒரு திர்ஹத்தை கொடுக்குறாங்க, தீனார் ஒண்ணு கொடுக்குறாங்க. கொடுத்து நீங்க என்ன செய்யுங்க, ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்கன்னு ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. ஒரு தீனார் எடுத்துட்டு போறாரு. அந்த ஒரு தீனாருக்கு ஃபஸ்டரா ஷாத்தைன் 2 ஆடு வாங்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன, இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. இவரை போயிட்டு என்ன பண்ணாரு, 2 ஆடு வாங்கினார். ஒரு தீனாருக்கு 2 ஆடு வாங்கிட்டாரு. ஆட்டை வாங்கிட்டு தீனாரின் 2ல் ஒன்றை ஒரு தீனாருக்கு விற்கிறாரு. ஒரு தீனார் ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. அதை போயிட்டு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. இவர் ஒரு தீனாருக்கு 2 ஆடு வாங்குறாரு. வாங்கிட்டு ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு விற்கிறாரு. இப்போ காசு கைக்கு வந்துட்டா லாபம் ஆடாச்சு, லாபம் வந்துட்டா நபிகள் நாயகம் செல்லலாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் ஆட்டையும் பார்க்குறாங்க, காசையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, ஃபதஆ லஹு பிபரக்கத்தி ஃபி பைஇஹி, அவருடைய வியாபார திறமைக்கு ரசூலுல்லாஹ் கையேந்தி பிரார்த்தனை செய்துவிட்டு சொன்னார்கள், வகான லவிஷ்தரா துராபன், இந்த மனிதன் மண்ணை வியாபாரம் செய்தாலும் அதில் பரக்கத்தை எடுத்துக்குவான் அப்படின்னாங்களா. அப்படி அப்ப வியாபாரமே மோசடி இருக்கக்கூடாது. வியாபாரம் லாபம் எதிர்பார்க்கலாம், ஆனா ரொம்ப கூடுதல் எதிர்பார்க்க கூடாது. சில பேர் வியாபாரம் பண்ணுவாங்க, 50 ரூபா தான். எப்ப ஒரு 45 தான், என்ன நான் நஷ்டத்துல போவான்னு கேட்பாங்க. அவருக்கு தெரியும், அவர் சாமான விலையே 10 ரூபா தான், 50 ரூபாய்க்கு விற்பாரு. ஒரு ஆள் குறைச்சி கேட்பாரு, நம்மளால முடியல, பிள்ளை கத்துறான், 40 ரூபா தான் விட்டா தர முடியாது, எனக்கு நான் நஷ்டத்துல போவான்னு கேட்பாரு. இந்த வாசகம் பொய்யா இல்லையா? உனக்கு தர முடியும் தர முடியாது உன் டிசிஷன். ஆனா நீ சொல்ற வார்த்தை என்ன, நான் நஷ்டத்துல போகவா கேட்கறல, இது பாவம். இப்படி பேசக்கூடாது. மார்க்கத்துல வியாபாரத்துல என்ன செய்யக்கூடாது? அப்படியும் பேசக்கூடாது. என்னால முடியும் இவ்வளவுதான், அதுக்கு மேல குறைக்க முடியாதுன்னா ஓ டிசிஷன், அதுல இஸ்லாம் குறை பிடிக்காது. ஆனா பொய் பேசினான்னு வச்சுக்க, அல்லாஹ் அவன் பொய்யனே எழுதி விட்டுருவான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குத்திலல் ஹர்ராசூன், பொய் சொல்பவர்கள் அழிந்து போய் விடுவார்கள். வியாபாரத்தை பொய் சொல்லக்கூடாது. ஓ லாப நஷ்டம் நீ கூட்டிக்க குறைச்சிக்காது, ஓ இஷ்டம். ஆனால் அடுத்தவனை தாக்கத்துக்காக வேண்டிய வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்ப பொதுவாக வியாபாரத்துல ஒரு விதம் இருக்கும், எல்லா கடைகள்லையும் முட்டை 10 ரூபாய் இருக்கும். இவர்கள் கஸ்டமர் பிடிக்கிறது 5 ரூபாய் கொடுப்பாரு, வாங்கினது 6 ரூபாய்க்கு 1 ரூபாய் நஷ்டம் போட்டு 5 ரூபாய் கொடுப்பாரு. ஏன்? கஸ்டமர் வரணும், அதை அங்கால பிடிச்சுக்குவாரு. சீனியில பருப்புல மாடு பிடிச்சுக்குவாரு. இது மோசடி. அப்படிலாம் பிடிக்கக்கூடாது. சந்தைப்படுத்தப்படக்கூடிய வியாபாரம் சந்தைப்படுத்தப்பட்டு தான் இருக்க வேண்டும். கஸ்டமர் வருவது போவது வேற விஷயம். ஆனால் கஸ்டமரை பிடிக்கிறேன் என்பதற்காக நஷ்டத்துக்கு கொடுத்துட்டு அடுத்தது லாபத்தை பிடிக்க கூடாது. எல்லாம் வளமையான ஒரு ரெகுலருடைய ஷெடியூல்னா அந்த ரெகுலர் ஷெடியூல்லாம் போகணும். வியாபாரம் மோசடி செய்யக்கூடாது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல வியாபாரங்களை தடுக்கிறார்கள். அது என்ன வியாபாரம்னா உரிமை இருக்காது அவருக்கு. அவருக்கு அந்த வியாபார உரிமை இருக்காது. நான் தந்துருவன காசு வாங்கிட்டு போய்த்துறது பக்கமா இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு டிக்கெட்டு கன்ஃபார்ம் பண்ணுவான், டிக்கெட்டும் வராது, விசாவும் வராது, வெறுமே பத்திரம் மட்டும் தான் வந்து சேருது. இது என்னன்னு பார்த்தா போன வருஷம் யாருக்கோ கொடுத்தது. இந்த மாதிரி மோசடி பண்றோமா இல்லைங்களா? மோசடி மட்டும் பண்ணிட்டு நல்லவனாக வலம் வந்தால் இறைவனத்தில் கெட்டவனுடைய பெயர் உங்களை விட்டு அகலாது. அதனால வியாபாரம் செய்கிறோமா, எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரிதான், அந்த வியாபாரத்தில் நேர்மை இருக்க வேண்டும். அதனாலதான் நம்ம சமூகத்துல பார்க்கிறோம், சில கடைகளை சாப்பாடு வச்சிருப்பாங்க. நேற்று போட்ட சாப்பாடு இன்னைக்கு சூடாக்கி இப்பதாங்க இறக்கணும் பாருங்க, சூடா இருக்கணும், சூடா இருக்குது. நேற்று போட்ட சாப்பாடு இன்னைக்கு சூடாக்கி கொடுத்து போட்டு இப்பதான் போட்ட சாப்பாடு சொல்றீங்க, இது மோசடியா இல்லையா? இது அநியாயமா இல்லையா? இது அல்லாஹ் செய்யற துரோகமா இல்லையா? உன் கடைக்கு சாப்பாடு நம்பி தானே வந்தேன். சுபஹானல்லாஹ், இன்றைக்கு எல்லாமே வியாபாரமாகி மோசடியாகி விட்டது. அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, எதை இஸ்லாம் ஹலாலாக்கியதோ அதை நம்ம அழகாக செய்யலாம். ஆனா லாபம் பரக்கத் அல்லாஹ் தாரது. நம்மளால எவ்வளவு லாபத்தை மீட்ட நினைச்சாலும் எவ்வளவுதான் பரக்கத்தை நினைச்சாலும் அது வராது. ஏன்? அது அங்கிருந்து வர்றது ஆர்டர். அதனால வியாபாரத்தை செய்வோம், அடுத்தவன் மனசை நோகடிக்காம இருப்போம். சில இடங்கள்ல சில வியாபாரம் பண்ணுவாங்க, எந்த அளவு தூரம் என்றால் சத்தியம் விட்டு வியாபாரம் பண்ணுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் ஒருத்தர் தன் வியாபாரத்தில் சத்தியம் விட்டு வியாபாரம் பண்ணுவானோ அது டேஞ்சர்னு சொல்றாங்க. ஹதீஸுடைய விபரீதம் வித்தியாசமா இருக்குது. நாளை மறுமை எல்லாம் முகங்களை பார்க்காத கூட்டமாக சில பேர் அதை ஒதுக்குவான் பாருங்க, அதுல அசர் தொழுது விட்டு பொய் சத்தியம் செய்து வியாபாரம் பண்ணுவோம் பாருங்க, இவனை அல்லாஹ் நாளை மறுமையில் பார்க்கவும் மாட்டான், அவனை சுத்தப்படுத்தவும் மாட்டான், அவன் நரகத்துல போட்டு தண்டனை செய்வான். அல்லாஹ்வுடைய கடுமையாக எச்சரிக்கை பண்றாங்க. அப்ப அசருக்கு தான் ஹதீஸ், லுஹருக்கு நாங்க தப்பு செய்யலாம்னு கேட்கக்கூடாது. அசரு நேரம் என்று வித்தியாசமான ஒரு நேரம். அசரு டைம் இருக்குல்ல, அது வித்தியாசமான ஒரு சிறப்புப்படுத்தப்பட்ட நேரம். அதான ரசூல் அப்படி சொல்றாங்க. அப்ப எனவே அன்பான இஸ்லாமிய உறவுகளே, வியாபாரம் எந்த வியாபாரமும் இஸ்லாத்துல தடை கிடையாதுங்க. எதெல்லாம் தடைன்னு சொல்லப்படுது அது மட்டும்தான் தடை. அதுல குறிப்பாக தனக்கு உரிமை இல்லாத வியாபாரம் செய்யக்கூடாது. இப்ப உதாரணமாக மாடு இருக்குது, மாடு இருக்குதா, அது கர்ப்பிணியா இருக்குது. இந்த பாருப்பா, இந்த மாடு இருக்கல, இந்த மாட்டுல கண்டு இருக்கல, அந்த கண்டு பெருத்ததுக்கு பிறகு அது கர்ப்பமாகும் இல்ல, அதை உனக்கு தர இப்ப பார்த்தா இந்த காசு தானே கேட்கிறது கேட்கிறாங்க. அந்த வியாபாரம் இருக்குது. ரசூல் அது ஹராம்ன்றாங்க. சில இடங்கள் என்ன செய்றாங்க சொன்னா, அங்க பாருப்பா மரத்தை பார்த்துக்க, இது ஏன் வீட்டு மரம் தான், இந்த மரத்துல இந்த வருஷம் காய்க்கிற காயெல்லாம் உனக்கு தானே காசு வாங்கிட்டு போய்க்கிறது, பூ கூட பூத்திருக்காது. எக்ரிமெண்ட் அடிக்கிறாங்களா இல்லையா? இந்த பாருப்பா விவசாய நெல் எங்க நெல்லு தான், இது எங்க உப்பளம் தான், இது எங்கடது தான், தண்ணியை கட்டிருப்பான், இன்னும் உப்பு விளைஞ்சிருக்காது, அப்பயே காசை கட்டு எடுக்கிறது. இதெல்லாம் ஹராம். புரியுதுங்களா? ஒரு பொருள் அதனுடைய சரியான ஸ்டேட்டஸ் அடைந்து விட்டா கொடுக்கலாம். இப்ப உதாரணமா வாழைக்குலை இருக்குது, மரத்துல தான் இருக்குது. இந்த பாருப்பா வாழைக்குலைய இந்த முத்தினாச்சு, ஒரு 3 நாள்ல வெட்டிடலாம், சரிங்களா? இந்த வாழைக்குலைய நம்ம 1000 ரூபாய்க்கு கொடுக்க போறேன், எமர்ஜென்சி காசு, நீ எடுக்கணும் எடுத்துக்கன்றான், 3 நாள் வந்து வெட்டிட்டு போய்க்குது அப்படின்னு சொன்னா அது குற்றம் கிடையாது. ஏன்? அது பழுக்கும் இடத்துக்கு வந்தாச்சு. அப்பதான் பாலை பறியும். இந்த பாருங்க பாலை பறிஞ்சிட்டு இல்ல, இதுல வரக்கூடிய எல்லா தென்னையும் குறும்பையும் உனக்கு தான்ன்றது. முதலாவது அதுக்கு பருவம் வரணுமா இல்லையா? பருவத்துக்கு பிறகு நீங்க விற்கலாம். பருவம் வர்றதுக்கு முன்னுக்கு வியாபாரம் பண்ணுவது ஹராம் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப வியாபாரத்துல பல மெதட்டுகளை நம்ம கையாளணும், புரிஞ்சு கொள்ளணும். அதுல எது ஹராம் எது ஹலால் என்பதை தெரிந்து கொள்ளணும். நமக்கு உரிமை இல்லாத வியாபாரத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது சொல்றது. நான் ஜப்பான் வியாபாரி, சைனா வியாபாரி, சாமான் அங்க இருக்குது, காசு தானே வாங்கிட்டு போயிட்டுறது, சாமான் வராது, ஆளும் வராது. நீங்க ஷிப் பண்ணிட்டீங்க, சாமான் வந்துட்டு இருக்குது, வந்தாச்சு, கைக்கு கிடைச்சாச்சு, இங்க பாருப்பா கைக்கு கிளியரிங் பண்ண கிடைச்சிட்டு, இப்ப நான் எடுக்கிறது காசு வேணும், காசு தான், இது ஓகே. ஏன் கிளியரிங் பண்றது தான் காசு தேவை, சாமான் கைக்கு வந்தாச்சு. இது அல்லாம ஷிப்பும் பண்ண மாட்டாரோ, நான் போட்டுட்டு தாரேன்னா எங்க இருக்கிறது? அவன் சாமான மறந்துட்டான், என்ன பண்ண போற? இப்படி நிறைய மோசடி நடக்குதா இல்லையா? 10 பேரை ஜப்பான் அனுப்புறேன், சைனா அனுப்புறேன், அமெரிக்கா அனுப்புறேன்னு சொல்லி போட்டு ஒருத்தர் அனுப்புறான், காசு சுருட்டிட்டு ஓடிடுறது. பாக்குறோமா இல்லைங்களா? இந்த வியாபாரங்கள் எல்லாம் நாளை மறுமையில் இருளாக சூழ்ந்து நம்மளை தப்பிக்க விடாது என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹ் ஹலாலாக்கிய வியாபாரத்தை ஹலாலான முறைக்கு கற்று செய்வோம். அல்லாஹ் வட்டியை சேர்க்க வேணாம்னு சொல்லிவிட்டான். தப்பி தவறியாவது தடுமாறி விழுந்தாவது வட்டியில் கால் வைத்தால் அல்லாஹ் தஆலா உங்கள் சொத்தையும் அழித்து உங்களையும் நரகத்தில் தள்ளிவிடுவான் என்ற எச்சரிக்கையை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.